நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோவில் திருவிக்ரமர் அல்லது உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் திருக்கோவிலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. இங்கே உற்சவர் பெயர் ஆயனார் அல்லது கோவலன், அம்மன் தாயார் பெயர் பூங்கோவல் நாச்சியார், தலவிருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் பெண்ணையாறு, கிருஷ்ண தீர்த்தம், ஸ்ரீசக்கர தீர்த்தம் அப்படின்னு. இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோபுர நுழைவாயில், இந்த கோபுரம் தமிழகத்தில் இருக்கும் கோவில்களின் கோபுரங்களில் மூன்றாவது உயரமான கோபுரம் அப்படின்னு நம்பப்படுகிறது பலரால். மிக சிறப்பான ஒரு திருக்கோவில். உள்ள நுழையிறப்போ அந்த கோபுரத்துக்குள்ள வாகனங்கள் எல்லாம் போகிறது பார்க்க முடியுது. இது கோயிலோடைய அந்த ஊரெல்லாம் இருக்கிறது. இந்த ஸ்ரீரங்கம் எல்லாம் ஞாபகம் வருது நமக்கு. ஸ்ரீரங்கத்துலையும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு பிரகாரத்துலேயும் ஊரே வந்துடும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். ஆட்டோவும் எல்லாம் உள்ளே போயிட்டுருக்கு, டெம்போ வேனெல்லாம் இந்த கோபுர நுழைவாயிலில் போயிட்டுருக்கு. அவ்வளவு விஸ்தாரமாக விரிவான விரிந்த பரந்த திருக்கோவில் மிக அதி அற்புதமாக இருக்குது. இதை பார்க்குறப்போ நமது முன்னோர்கள் எப்படியெல்லாம் அந்த காலத்தில் எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் இவ்வளவு பெரிய கோவில்களெல்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு வியப்பாக இருக்குது. மிக சிறப்பான ஒரு திருக்கோயில், வாங்க பார்க்கலாம். இத்திருக்கோயில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. இக்கோவிலின் பெருமாள் திருவுரு ஒரு காலில் நின்ற நிலையில் ஒரு காலை மட்டும் நீட்டி தூக்கியபடி நிற்கின்றார். கோபுர நுழைவாயில்களை கோயிலை ஒட்டி இல்லாமல் கோயிலை ஒட்டிய தெருக்களின் நுழைவாயில்களாக உள்ளன. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரோடும் திருமங்கை மன்னனும் இந்த தலத்தை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். வைஷ்ணவர்கள் மங்களாசாசனம் செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது. சைவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாடல் பெற்ற ஸ்தலம். ஸோ இவங்கெல்லாம் இத்திருக்கோவிலுக்கு வந்து இப்பெருமாளை பாடி இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெரிய புண்ணியமான ஒரு கஷேத்திரத்தை தான் நாம் இன்று தரிசித்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு அற்புதமான இந்த மண்டபங்கள் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். அதோட சேர்த்து இந்த மாடர்ன் எலக்ட்ரிக் டவர்ஸ் எல்லாம் அதோட சேர்ந்து பின்னி பிணைந்து போயிட்டு இருக்குது. அந்த காலத்தில் இதெல்லாம் எதிர்பார்த்து இருந்திருக்க மாட்டாங்க இந்த மாதிரியெல்லாம் ஆகும் அப்படின்னு. ஆனால் இன்றைய நிலை இப்படி தான் இருக்கிறது. இயற்கையான அந்த காலத்து தூண்களோட இன்றைய மாடர்ன் வயர்களும் பின்னி பிணைந்து நமக்கு காட்சி இருக்குது. பக்கத்தில் வீடுகளும் வந்துடுச்சு. அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருந்ததோ தெரியாது நமக்கு. ஆனால் இந்த மண்டபங்கள்லாம் சூப்பராக இருக்குது. நமது ம மன்னர்கள் சிற்பிகள் வேலை வெகு சிறப்பாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த அதி அற்புதமான அந்த ம தூணில் கருடர் மேலே நின்று தரிசிப்பதாக ஒரு ஐதீகம். இத்திருக்கோயில் அமைந்துள்ள திருக்கோவிலூர் மாநகரம் தென்பெண்ணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது ஸ்ரீ சக்கர தீர்த்த குளம்.
இத்திருக்கோயிலை பற்றின வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மகாபலி சக்கரவர்த்தி பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். மகாபலி என்னும் அசுர அரசன் தான் தர்மத்தில் சிறந்தவன், தன்னை விட புகழ் பெற்றவர்கள் யாரும் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக அசுர குல குருவான சுக்கராச்சாரியார் தலைமையில் மாபெரும் யாகம் நடத்தினான். அவனது ஆணவத்தை அடக்கும் பொருட்டு விஷ்ணு வாமன குள்ள அவதாரம் எடுத்து யாகம் நட இடத்திற்கு வந்து மூன்றடி மண் தானமாக கேட்டார். வந்திருப்பது பெருமாள் என்பதை உணர்ந்து சுக்கராச்சாரியார் மூன்றடி மண் தானம் தர விடாது தடுக்கிறார். குருவின் பேச்சை மீறி தானம் தர மகாபலி ஒப்புக்கொள்கிறார். அப்போது மகாவிஷ்ணு விஸ்வரூபம் எடுத்து தன் பாதத்தின் ஒரு அடியை பூமியிலும் ஒரு அடியை ஆகாயத்திலும் வைத்துவிட்டு மூன்றாவது அடியை எங்கு வைப்பது என்று கேட்கிறார். மகாபலி தன் தலையை தாழ்த்தி தன் தலையை தவிர வேறு இடம் என்னிடம் இல்லை என்கிறார். விஷ்ணுவும் விடாது மகாபலியின் தலை மீது தன் பாதத்தை அழுத்தி மூன்றாவது அடியை தாரை வார்த்து தா என்று சொல்ல மகாபலி கெண்டியை எடுத்து தானமாக தர முயல சுக்கராச்சாரியார் வண்டுருவம் எடுத்தார். ஸோ வண்டுருவம் எடுத்து கெண்டியை அடைத்து தண்ணீர் வர விடாமல் தடுக்க விஷ்ணு தர்ப்பை புல்லால் குத்தி விடுகிறார். இதனால் குருடாகி சுக்கராச்சாரியார் வெளியேறி போய்விடுகிறார். மகாபலி கெண்டியை எடுத்து மூன்றாவது அடியை தானம் செய்து மண்ணில் புதையுண்டு போனான். அவனது ஆணவத்தை இவ்வாறு அடக்கிய பின்பு மகாபலியை விஷ்ணு தன்னோடு சேர்த்து கொண்டார் என்று தல வரலாறு கூறுகிறது. அவ்வரலாற்றின்படி மாலவன் கால் தூக்கி நிற்கும் காட்சியே இக்கோயில் கருவறையில் மூலவராக வடிக்கப் பெற்றிருக்கிறது. விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட ராஜகோபுரம் பதினோரு நிலைகளோடு உயர்ந்திருக்கிறது. என்றாலும் கோயிலின் பிரதான வாயிலில் ஒரு சிறிய கோபுரமே உள்ளது. கோபுர வாயிலை கடந்து உள்ளே நுழைந்தால் மங்கை மன்னன் கட்டிய கோபுர வாயில் வரும். அதனையும் கடந்தால் பாண்டியன் மண்டபம், பின்புதான் கருவறை உள்ளது. கருவறையில் நிற்கிறார் உலகளந்த திருவிக்ரமன். நல்ல நெருடிய நெடிய திருவுருவம். மூலவர் திருவுரு மரத்தால் ஆன வடிவம் மரத்தால் ஆன வடிவம். இந்த இறைவன் பிற கோவில்களில் இருந்து மாறுபட்டு வலக்கையில் சங்கும் இடக்கையில் சக்கரமும் ஏந்தி காட்சி தருகிறார். திருவிக்ரமன், பத்மினி, திருவிக்ரமி, மிருகண்டு, மகாபலி எல்லோரும் காலடியிலே இருக்கிறார்கள். பொதுவாக சிவாலயங்களின் சுற்றுப்பிரகாரத்தில் தான் விஷ்ணு துர்க்கையை காண முடியும். ஆனால் ஆய் நூற்றி எட்டு திருப்பதிகளில் இங்கு மட்டும்தான் பெருமாள் சன்னதி அருகிலேயே விஷ்ணு துர்க்கை அருள்பாலிக்கிறாள். இவர்கள் இருவரையும் ஒரே இடத்தில் நின்று தரிசனம் செய்யலாம். இப்போது நாம் பார்க்கும் கோபுரமும் நுழைவாயிலும் திருக்கோவிலின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. ஏதோ காரணத்திற்காக இந்த கோபுர நுழைவாயில் மூடியே இருக்கிறது. எப்போது திறப்பாங்க, ஏன் மூடி இருக்கு அப்படின்றது ஊர்க்காரங்களுக்கு தான் தெரிஞ்சுக்கணும். பதிவிடலாம் என்ன காரணம் என்று. நாம் புரிந்த வரையில் அந்த ஊர்க்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் இதெல்லாம் யானைகள் பயன்படுத்தியதாக சொல்கிறாங்க. எப்படி தான் இருந்தாலும் இந்த திருக்கோயிலில் ஆக்கிரமிப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதாக எனக்கு தோன்றுகிறது. அந்த ஊர் மக்களே சொல்கிறாங்க, ஒரு காலத்தில் அந்த திருக்குளமே மூடப்பட்டு அதுக்கு மேல் கடைகள் எல்லாம் போட்டு ஆக்கிரமித்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு ஆட்சியாளர் வந்து நல்ல ஒரு சேவை பண்ணியிருக்காரு. இந்த வரைபடங்கள் எல்லாம் வச்சு அந்த இடத்துல திருக்குளம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த திருக்குளத்தை தூர்வாரெல்லாம் பண்ணி அந்த கடைகள் எல்லாம் அப்புறம் படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்குளத்தை தான் இப்போ நம்ம பார்க்கிறது. ஸோ நான் இதை காட்சி பண்ணும்போது சொல்லிக்கிட்டே பண்ணினேன், இதெல்லாம் உழவார பணி பண்ணணும், இப்படி இருக்கே அப்படின்னு. அதை கேட்டுட்டு தான் அந்த ஊர்க்காரர் சொன்னாங்க, இப்போ இப்படி இருக்குது, இதெல்லாம் ரொம்ப நல்லது சார், இதுக்கு முன்னாடி க இந்த இருந்ததே தெரியாத அளவுக்கு ஆக்கிரமிப்புகள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஒரு காரணம் கூட இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த பின்னாடி இருக்கிற கோபுரம் திறக்கப்படாமல் மூடி இருப்பதற்கு இந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் இல்லாமல் மன்னராட்சியில் எப்படி ஒவ்வொருத்தரும் இந்த திருக்கோயிலுக்கு திருப்பணிகளெல்லாம் பண்ணினாங்களோ அதே மாதிரி பக்த கோடிகள் அனைவரும் சேர்ந்து இத்திருக்கோயிலை எப்படி இந்த திருக்குளத்தை காணாமல் போன திருக்குளத்தை கண்டுபிடித்தார்களோ அதே மாதிரி நாம் நிறைய இந்த திருக்கோயிலுக்கு, தமிழகத்தில் இருக்கும் அனைத்து திருக்கோயில்களுக்கும் நாம் சேவை பண்ண வேண்டும். நல்ல பதவிகளை அடைய விரும்புபவர்கள், பதவி உயர்வு வேண்டுபவர்களும் பதவி இழந்தவர்களும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அவர்களது வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதே இத்திருக்கோயிலின் தனிச்சிறப்பு. கல்யாண பாக்கியம், குழந்தை வரம் ஆகியவை நிறைவேறுகின்றன. இங்குள்ள சக்கரத்தாழ்வார் விஷ்ணு சுரூபமாக இருப்பதால் சத்துருக்கள், அதாவது எதிரிகள் தொல்லை நீங்கும் அப்படின்றது ஐதீகம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சைடில் இருக்கிற கோபுரம் எப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆக்கிரமிப்புன்னு சொல்கிறதா, நாளை விட எந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் இருக்குது கோபுரம் நுழைவாயில் அப்படின்னு பாருங்கள். சைடில் இருக்கிற கோபுரம் முன்னாடி எப்படி இருந்ததுன்னு தெரியாது, ஆனால் நான் பதிவிட்டப்போ இப்படி தான் இருக்குது. மன்னர் ஆட்சி காலத்தில் இத்திருக்கோயில் இந்த திரு கோபுரங்கள் எல்லாம் எதற்காக பயன்பட்டதோ, எப்படியெல்லாம் இதில் பயன்படுத்தினார்களோ அதை நாம் மீட்டு எடுக்க வேண்டும். இப்போது கடைகள் எல்லாம் இருக்கிறதுக்காக அவங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்றது சந்தேகம். ஸோ முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி நாம் பண்ணணும். ஓம் நம சிவாயா, ஓம் நாராயணாயா.